லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 15, இறை வார்த்தைகள் 1-3, 11-32 முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள்.
கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இது எல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவிலே என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி 15 1 முதல் 3, 11 முதல் 32 வரை. இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் தியானிக்கப் போகிற இறைவார்த்தை, தொலைவில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். இதுதான் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வாசகத்திலே நாம் கேட்டோம், ஒரு தந்தை, இரண்டு புதல்வர்கள். அதிலே இளைய புதல்வன் தன்னுடைய பாகத்தை எல்லாம் தந்தையிடமிருந்து பிரித்து கொடுங்கள் என்று சொல்லி வலுக்கட்டாயமாக அவன் வாங்கி கொண்டு தூர தேசத்திற்கு போய் அவன் தாறுமாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து, என்னென்ன பாவங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ எல்லா பாவங்களையும் செய்து எல்லாவற்றையும் இழந்து பன்றியோடு பன்றியாக அவன் ஆகி அவன் திரும்பி வருகிறான். அவன் திரும்பி வருகிற பொழுது தந்தை எப்படி நடந்து கொண்டார் என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? தொலைவில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார் என்று சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தொலைவில் வரும்போதே அந்த தந்தை கண்டு கொண்டார் என்று சொன்னால் இதில் அடங்கி இருக்கிற ஒரு மறைபொருளை நீங்கள் பார்க்க வேண்டும். தொலைவில் நான் வீட்டுக்குள்ள இருந்தேன்னா தொலைவில் வருகிற ஒரு மனிதன் எனக்கு தெரியுமா? தொலைவிலே ஒரு மனிதன் வந்து கொண்டிருக்கிறான் என்று எப்போது எனக்கு தெரியும் என்று சொன்னால், என்னுடைய வீட்டினுடைய உயர்ந்த பகுதியிலே மொட்டை மாடியிலே நான் நின்று இந்த பகுதி முழுவதும் நான் சுற்றி பார்த்து கொண்டே இருந்தால்தான் தொலைவிலே ஒரு மனிதன் வருவது எனக்கு தெரியும். அப்படியானால் இந்த தந்தை இந்த மகன் தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போதே என்று கண்டார் என்று சொன்னால், இந்த தந்தையானவர் இந்த மகன் பிரிந்து போன நாளிலே இருந்து அவர் அந்த மொட்டை மாடியில உயரமான இடத்திலே இருந்து அவர் காத்து கொண்டே இருக்கிறார் தன் மகனுக்காக. இந்த விஷயம் நமக்கு எதையெல்லாம் தெளிவுபடுத்துகிறது என்று சொன்னால், முதலாவது காரியம், அந்த தந்தை அந்த மகன் ஒரு நாள் திரும்பி வருவான் என்கிற அந்த நம்பிக்கையோடு இருந்தார். ஆகவேதான் அவருக்காக காத்து கொண்டிருந்தார். இரண்டாவது காரியம், அவனுக்காக அவர் காத்திருக்கிறார். மூன்றாவது காரியம், அவன் தன்னை விட்டு சொத்தையெல்லாம் வாங்கி கொண்டு போனாலும் அவன் மீது பரிவு கொண்டவனாக இருக்கிறார். நான்காவது காரியம், அவன் தொலைவில் வருவதைக் கண்டு இவர் எதிரே ஓடி போய் அவனை சந்திக்கிறார். ஐந்தாவது காரியம், அவனை தழுவுகிறார், கட்டி தழுவுகிறார். ஆறாவது காரியம் பாருங்கள், அவனுக்கு முத்தமிடுகிறார். இவ்வளவு பெரிய ஒரு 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 தந்தையினுடைய உள்ளத்தை நாம் பார்க்கிறோம். புரிந்து கொள்ள முடியாத ஒரு உள்ளத்தை, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உள்ளத்தை நாம் இங்கே பார்த்துக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, லூக்கா நற்செய்தி 15:7 சொல்லுகிறது, மனம் மாற தேவையில்லாத 99 நீதிமான்களை குறித்து ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. இதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், அந்த ஊதாரி மகனுக்கு முதல் தரமான ஆடை அணிவிக்கப்படுகிறது, கைக்கு மோதிரம் அணிவிக்கப்படுகிறது, காலுக்கு மிதியடி அணிவிக்கப்படுகிறது, பெரிய விருந்து ஒன்று தயாராகிறது. ஏன் தெரியுமா? 2 கொரிந்தியர் 5:17 சொல்லுகிறது, ஒருவர் கிறிஸ்துவோடு இணையும் பொழுது அவர் புதிய படைப்பாகிறார் என்று சொல்லி. இந்த பாவத்திற்கு அடிமையாகி இருந்த மனிதன் எல்லாவற்றையும் உணர்ந்து எப்பொழுது இந்த தந்தையோடு வந்து இணைந்தானோ அவன் ஒரு புதிய மனிதனாக. ஆகவேதான் அந்த மூத்த புதல்விடம் அந்த தந்தை சொன்னார், இவன் இறந்து போயிருந்தான், இப்பொழுது உயிர் பெற்று வந்திருக்கிறான் என்று சொல்லி. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவருடைய திருத்தூதர்களிலே 2 பேர் தவறு செய்கிறார்கள். பேதுருவும் தவறு செய்கிறார், யூதாசும் தவறு செய்கிறார். 2 பேரும் மனம் வருந்துகிறார்கள். பேதுருவும் மனம் வருந்துகிறார், யூதாசும் மனம் வருந்துகிறார். ஆனால் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் பாருங்கள், மனம் வருந்திய பேதுரு மீண்டுமாக இயேசுவிடம் வந்தார். ஆனால் மனம் வருந்திய யூதாசு மீண்டுமாக இயேசுவிடம் வரவில்லை. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் என்ன தவறு, என்ன குற்றம், என்ன பாவம் செய்திருந்தாலும் அவற்றை எல்லாவற்றையும் உணர்ந்து நம் ஆண்டவரிடம் திரும்பி வருகிற பொழுது அவர் நம்மை கட்டி தழுவி முத்தமிடுகிறவராயிருக்கிறார் என்கிற உண்மையை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ளுகிற பொழுது நம்முடைய பாவங்கள் என்ன, நம்முடைய மீறுதல்கள் என்ன என்பதையெல்லாம் இந்த தவக்காலத்திலே அந்த பன்றிகளோடு பன்றியாக அந்த ஊதாரி மைந்தன் சேர்ந்த பொழுதுதான் அவனுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டது. அப்படி ஒரு நிலைமை நமக்கு ஏற்படும் வரை நாம் காத்திருக்க வேண்டாம். இன்றைக்கு நாம் பார்ப்போம், இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன், அந்த பன்றியோடு பன்றியாக சேருகிற வரைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையை கடத்தி செல்ல வேண்டாம். இந்த நாளிலே நான் எங்கே இருக்கிறேன் என்பதை நாம் உள்ளத்திலே ஆராய்ந்து ஆத்தும சோதனை செய்து நாம் இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே திரும்பி வருவோம். தயக்கம் கொள்ள வேண்டாம். அது எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் என் ஆண்டவர் அதை ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. என்றைக்கு நாம் ஆண்டவரை நோக்கி திரும்புகிறோமோ அவர் நம்மை கட்டி தழுவி முத்தமிடுகிறவராய் இருக்கிறார். 100 நீதிமான்கள் இந்த விண்ணகத்திலே நுழையும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட ஒரு பாவி மனம் திரும்பும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி அதிகமான மகிழ்ச்சி என்று சொல்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்தில் நம்ம நான் தவக்காலத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். எங்கள் அன்பான ஆண்டவரே, உங்களுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிப்பது மாத்திரம் அல்ல, அவற்றை கடலுடைய ஆழத்திலே நான் அமிழ்த்தி விடுகிறேன் என்று சொன்னீரே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய பாவங்கள் இரத்தத்தை போல கடுஞ்சிகப்பாக இருந்தாலும் அதை வெண்பனி போல நான் மாற்றுவேன் என்று சொன்னீரே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் என்றோம். எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் பலவீனங்களையும் மீறுதல்களையும் நிந்தனைகளையும் ஆண்டவரே இந்த நேரத்திலே உமது பாதத்திலே நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக சிந்திய ஒரு விலை மதிப்பில்லாத அந்த ரத்தத்தினால, அந்த தூய ரத்தத்தினால எங்களை விலை கொடுத்து வாங்கினீரே அப்பா, அந்த தூய ரத்தத்தினால ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கழுவி தூய்மைப்படுத்தி உமது மகனாக மகளாக நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசையாய் உம்மை விட்டு நாங்கள் பிரியாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நேற்றைய நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.